குவைத்தில் நிலக்கரி புகையினால் 3 வீட்டு பணியாளர்கள் பரிதாப மரணம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் தேடப்பட்ட குற்றவாளி மரணம். அடுத்து Kuwait வானிலை மையத்தின் முக்கிய அறிவிப்பு. இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்கள். முதல் செய்தி, Kuwait கப்டு பகுதியில் நிலக்கரி புகையினால் மூச்சு திணறல் ஏற்பட்டு 3 வீட்டு பணியாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஆம்புலன்ஸ் மற்றும் உள்துறை அமைச்சகத்தின் செயல்பாட்டுத் துறைக்கு உடனடியாக விபத்து குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் Kuwait போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகத்தால் தேடப்பட்ட பயங்கரமான குற்றவாளியும் தலைமறைவு நபருமான தலால் ஹமீத் அல் சம்ரி கைது செய்யும் நடவடிக்கையின் போது கொல்லப்பட்டார் என்ற செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இன்று வெள்ளிக்கிழமை முதல் குளிர் அதிகமாக இருக்கும் எனவும் விவசாய மற்றும் பாலைவன பகுதிகளில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்பு உள்ளதாக Kuwait வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.